ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ தான். காலைல ஒரு 5:30 மணி போலலாம் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இப்போ மதுரைக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்காக. மதுரைக்கு வந்து ஒரு கோவிலுக்கு வந்து ஒரு 9 மணி போல் வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து ஆனால் ஃபோன்லாம் அலோடு இல்லை, எங்களுக்கு தெரியாது. போனதுக்கப்புறம் தான் வந்து தெரியும். நாங்கள் வந்து கார்லேயே வந்து பார்க்கிங்லேயே ஃபோன்லாம் வந்து வச்சுட்டு போயிட்டோம். அதனால் கோவில் வீடியோ எதுவுமே என்னால் எடுக்க முடியல. நல்லபடியாக சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே வந்து திருமலை நாயக்கர் மஹாலுக்கு தான் வந்தோம். அப்பா எவ்வளோ பெரிய கட்டடம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக தூண்லாம் வந்து ஒன்றும் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. நல்ல பெரிய இடமா நல்லா வளைஞ்சு வளைஞ்சு அந்த தூணுக்குள்ளே போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்லா வந்து டைம் ரொம்ப நேரம் அங்கேயே இருந்தோம். நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த சிம்மாசனம் சொல்லுவாங்கள்ல, அங்கே வந்து வந்துட்டோம். அதுக்கு மேலே அண்ணாந்து பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இவ்வளோ உயரத்தில் எப்படி அங்கே போய் பெயிண்ட்லாம் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ டிசைன் அப்படி இருந்தது. பார்க்குறதுக்கே கண்ணுக்கு இதமாக சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அப்படியே வந்து மாலுக்கு வந்துட்டோம். மாலுக்கு வந்தோடனே வாசப்படியிலே சொல்லிட்டாங்க, இன்றைக்கி வந்து விண்டோ ஷாப்பிங் மட்டும்தான் அப்படின்னு. அப்படியே வந்து கேம் விளாட்றதுக்கு தான் போயிட்டோம். கேம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது நல்ல செம்ம என்ஜாய்மெண்ட்டு, செம்ம ஸ்பாட்டு. நீங்கள் வந்து மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாலுக்கு போய் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஜாலியாக வந்து விளாண்டுட்டு அப்புறம் வந்து பொம்மை கேம் வந்து வின் பண்ணி பொம்மையெல்லாம் வந்து வாங்கினோம். வாங்கிட்டு அப்படியே வந்து சாப்பிட வந்தாச்சு. சாப்பிட வெளில வந்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆயிரும், படம் வேறு புக் பண்ணியிருக்கோமா, அதனால் உள்ளே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டோம். பக்கெட் வந்து KFC chicken தான் வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் ஆளுக்கு ஒரு கோக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு படத்துக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. 4:45க்கு வந்து படம் சொல்லியிருந்தாங்க, 4:30 ஆயிடுச்சு. சரின்னு அப்படியே வந்து போயிட்டோம். கூலி படத்துக்கு போகலான்னு தான் இருந்தோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து அலோடு இல்லையா, அதனால் தலைவன் தலைவி படம் தான் பார்த்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். நைட்டு வீட்டுக்கு வர 11:30 ஆயிடுச்சு. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.